ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி என் செல்லமே. இதோ உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறப் போகிறது. வரும் 25ஆம் தேதிக்குள் எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள் என் செல்லமே. உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு. ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. பிறகு உனக்கான வெகு சீக்கிரமாக நல்லதொரு வழிகள் பிறக்க காத்திருக்கொண்டிருக்கிறது. போதனையை மட்டுமே நீ உணர்ந்தால் எதுவும் உன் சாதனையாகத்தான் இருக்கும். பிறகு ஏன் நிம்மதியாகத்தான் வாழப்போகிறாய். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய், ஜெயிக்கப் போகின்றாய். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். நீண்ட காலமாக வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளையும் நோய்களிலிருந்தும் நிச்சயமாக விரைவில் நிவாரணம் அடையப் போகிறாய். நீ அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. மனதை மட்டும் தளர்ந்து விடாதே, தளர விடாதே. காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடப் போகிறாய். உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் காப்பேன் என் செல்லமே. இவைகளையெல்லாம் தெரியாமல் ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரப்போகிறேன். யாருக்கும் நீ பயந்து வாழ அவசியமே இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் யார் உன்னை கைவிட்ட போதும் என் செல்ல பிள்ளையான உன்னை இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பெற்ற பிள்ளையை யாராவது மறப்பார்களா? கவலைப்படாதே, நீ தைரியமாக இரு. வாழ்க்கையில் நிம்மதி மகிழ்ச்சி தேவை என்றால் உனக்கு உதவியவர்களுக்கு அன்பையும் நன்றியும் வெளிப்படுத்து. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, சூழ்நிலைகளை அணுகுமுறைகள், விடாமுயற்சி, பொறுமை, கடைசி வரும் போராடும் நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இவையெல்லாம் தான் உன் வெற்றிக்கான படிகள். நீ செல்லும் பாதைகள் காலம் ஒன்று வரும். நீ நம்பிய வாழ்க்கை உன்னை கைவிடும். உன்னோடு பயணித்தவர்கள் திடீரென வழி மாறுவார்கள், தடம் மாறுவார்கள். ஏன், நீ நேசித்தவர்களும் உன்னை நேசித்தவர்களும் ஏதோ ஒரு காரணத்தால் உன்னை விட்டு பிரியும் போது அந்த மரண வலியை உன் மனம் அனுபவிக்கும். இது என்ன வாழ்க்கை என்றும் எதற்கும் இந்த வாழ்க்கை என்று தோன்றும் பல கேள்விகள் உன் ஆழ் மனதை ஆட்டி படைக்கும். எல்லோருமே என்னை விட்டு போனதை போன்ற ஒரு உணர்வு உனக்குள் ஏற்படும் அல்லவா?
கவலைப்படாதே. அந்த சமயத்தில் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவேன். ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை பெறுவதால் புதிதாக பிறக்கிறோம். இனி வரும் காலத்தில் வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும். நான் கூறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையானதும் ஆழமானதாகவும் இருக்கும். கடந்து வா, துணிச்சலோடு ஏறி வா. உன் முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். வரும் 25ஆம் தேதிக்குள் எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி காண்பிப்பேன். மனம் கண்ணாடி போன்றது, அதனால்தான் மனம் உடைந்தது என்கிறார்கள். தற்போது உன் மனதை உடைந்ததை ஒட்ட வைக்க முயற்சிக்காமல் புதிய கண்ணாடியை உருவாக்கு. அதில் புது மனிதனாக உன்னை பார். நிச்சயமாக என் வார்த்தைகள் அனைத்தும் உன் வாழ்வில் தெளிவையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். என் செல்லமே, கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரமும் சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் பட்சத்தில் ஏன் நீ இப்போதிருக்கும் சூழ்நிலையில் இருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. கவலைப்படாதே. நீ முருகா முருகா என்று எந்த நேரத்தில் எந்த நொடியில் எந்த வார்த்தை பேச வேண்டும் என்பது முதற்கொண்டு உன்னுடைய விதியில்தான் உள்ளது. இந்த முருகப்பெருமானை மனதால் நினைத்து நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். அனைத்தும் விதிப்படித்தான் நடக்கும். விதியை காரணம் காட்டுவதும் தவறான விஷயம்தான். கஷ்டப்பட்டாலும் விதிதான், மகிழ்ச்சியோடு இருந்தாலும் விதிதான். தெய்வத்தின் கணக்கு நன்மையில்தான் முடியும் என் செல்லமே. உனக்கான நல்லதொரு விடியலாகத்தான் இன்று இருந்திருக்கிறது. உன்னை தேடி பிரிந்த உறவுகள் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான். பொறுமை கொண்டவன் வாழ்வையே சிறப்பான். ஆனால் பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழந்து விடுவான். நல்லது மட்டுமே நீ செய்து கொண்டிரு. தீய எண்ணம் பொறாமை எண்ணமே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக நீ கேட்டது அனைத்தும் இந்த முருகப்பெருமான் தருவேன். வரும் வாரங்களுக்குள் வரும் மாதங்களும் பல கடந்தாலும் மன நிம்மதியும் நிறைவும் அடையவில்லை என்று ஏன் கூறுகிறாய்? கவலைப்படாதே. உன் வாழ்க்கை பூங்காவனமாக மாறும் நாள் நெருங்கிவிட்டது. நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக கற்றுக்கொள். உறவுகளை வெறுக்காதே. நிச்சயமாக ஒரு நாள் உன்னை தேடி எல்லா உறவுகளும் உன்னை தேடி வரும்படிதான் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக உயரத்தில் நீ இருக்கப் போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. ஆகவே நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன்னை உயர்நிலைப்படுத்தவே உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களில் இருந்து மீட்டெடுப்பேன்.
எல்லா கஷ்டங்களுடனும் உனக்காக உன் கூடவே இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன் நிம்மதியான முகமும் மனமும் தான் என் சொத்து. அதை நிச்சயமாக நீ மீட்டெடுப்பாய். உன்னை கோபுரத்தில் உயர்த்தி அமர வைப்பேன். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை நிச்சயமாக. கவலைப்படாதே. நான் பேசினால்தான் பேசுவேன் என்ற உறவுகள் தேவையே இல்லை. பேசவில்லை என்றால் கூட ஏன் பேசவில்லை என்று சண்டை போடும் உறவுகள் மட்டுமே எனக்கு போதும் என்ற தன்னம்பிக்கைதான் என்னை உன்னிடம் இழுத்து வந்திருக்கின்றது. விரட்டவும் முடியாமல், தொடரவும் முடியாமல், விலகவும் முடியாமல், சில உறவுகள் வெறுக்கவும் முடியாமல், மறக்கவும் முடியாமல் ஒரு சில நினைவுகள். இதுவே இப்போது உன் வாழ்க்கையின் நிலை. அளவில்லா அன்பையும் அளவில்லா அக்கறையையும் வைப்பதற்கு நீ நேசித்தவர்கள் வைத்த பேர்தான் தொல்லை. யார் மீதும் அதிக பாசம் வைக்காதே. அவர்கள் தெளிவு ஆகிவிட்டு உன்னை பைத்தியமாக்கிவிட்டு சென்று விடுவார்கள். சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் சில காயங்களை கனவாக நினைத்து மறப்பதும் தான் வாழ்க்கை. ஆகவே நீ நீயாக வாழக் கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். கவலைப்படாதே. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை. இருக்கப்பட்டவன் பொய்யே சொன்னாலும் நம்பும் உலகம் இது. இல்லாதவன் உண்மையை சொன்னாலும் நம்பாது. ஏனென்றால் இங்கு உயிருள்ள மனிதர்களுக்கு மதிப்பில்லை, உணர்ச்சியுள்ள மனிதனுக்கு மதிப்பில்லை. இது இரண்டுமே இல்லாத பணத்திற்குத்தான் அதிக மதிப்பு இருக்கிறது. ஆம் செல்லமே, தடைகள் இன்றி விடைகள் கிடைப்பதில்லை, விடைகள் இன்றி வாழ்க்கை மலர்வதில்லை. ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது தவறில்லை, ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் மிகப்பெரிய தவறு. ஆகவே உன்னுடைய பழத்தின் அளவை அறிய வேண்டுமா? அளவுக்கு மீறிய அன்பும் அன்புக்கு மீறிய அக்கறையும் உன்னை காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், தனிமைப்படுத்தும். கனிவான ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை போதும், கல்லையும் கனிய வைத்துவிடும், இரும்பையும் வளைத்துவிடும். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையை செல்வ செழிப்பாக மாற்ற இதோ உனக்காக நான் இந்த முருகப்பெருமான் நல்லதொரு விதமாக உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. என் செல்லமே, வரும் 25ஆம் தேதிக்குள் உன் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறப் போகிறது. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.